கோபதாபங்கள் ஏற்படுவதற்கும் மனக்குரோதங்கள் ஏற்படுவதற்கும் இது காரணமாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆக இந்த உலகத்திலே இந்த வெறுப்பை ஊட்டுவதுதான் எல்லா விதமான துவேஷத்திற்கும் காரணமாக அமைந்திருக்கிறது. தனிப்பட்ட முறையிலும் சரி, குடும்ப ரீதியிலும் சரி, சமூக அளவிலேயும் சரி, மத நிலைகளிலேயும் சரி, வெறுப்பை ஊட்டுவது என்பது இருக்கிறதே அருமையானவர்களே, இதுதான் ஷைத்தானுடைய உத்தி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். இன்னமா யுரீது ஷைத்தானு, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிஅ பைனக்குமுல் அதாவத வல் பக்தா. உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பை ஊட்டுவதையும் கோபத்தை மூட்டுவதையும் தான் ஷைத்தான் ஆடிக்கொண்டிருக்கிறான். அவனுடைய திட்டமும் அவனுடைய உத்தியும் அதுதான். வெறுப்பு உண்டானால் அதனால் உண்டாகக்கூடிய காரியங்கள் ஏராளமானது, அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகள் கடுமையானது. அதனால்தான் இரக்கத்திற்கான வழியை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லும் பொழுது நோன்பை விட, தொழுகையை விட, சதக்காவை விட, ஹஜ்ஜை விட சிறந்த ஒரு அமலை சொல்லித் தரட்டுமான்னு கேட்டான் சல்லாசன். ஆகியமே அப்படி என்ன அமல் இருக்கிறது? நஃபிலான தொழுகைகளை விட, நோன்பை விட, சதக்காக்களை விட சிறந்த அமல் என்னவென்று கேட்ட பொழுது உங்களுக்கு மத்தியில் இணக்கம் என்று சொன்னார். உங்களுக்கு மத்தியில இணக்கத்தை உண்டாக்குவதற்கிறதே இஸ்லாஹுலாத்துல் பைன், உங்களுக்கு மத்தியில் இணக்கமான ஒரு சூழலை உண்டாக்கி அப்படிப்பட்ட ஒரு கருணை அன்பின் அடிப்படையில் உண்டான வாழ்க்கை இருக்கிறதே, இதையெல்லாம் விட சிறந்தது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். உண்மையானவர்களை ஸல்லல்லாஹு சொன்னார்கள், தப்ப இலைக்கும் தாஉல் உமம், தப்ப இலைக்கும் தாஉல் உமம் கபலக்கும், உங்கள் முன்னால் உள்ள சமுதாயத்தினுடைய சில நோய்கள் உங்களுக்கும் அப்படியே பரவி கொண்டிருக்கிறது. அதிலே குறிப்பாக அல் ஹசது வல் பக்தா, பொறாமையும் பகைமை உணர்வும் என்று சொன்னார். முன்னால் உள்ள சமுதாயத்திலும் இருந்தது, அவருடைய நஷ்டத்திற்கும் அவருடைய பல்வேறு விதமான அழிவிற்கும் அது காரணமாக இருந்தது. அந்த வியாதி இந்த சமூகத்திலும் தொடர்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரிடத்திலே இந்த பகைமை உணர்வு இருக்கிறதோ, யாரிடத்தில் இந்த பொறாமை உணர்வு இருக்கிறதோ, ஹியல் ஹாலிகா, அது அப்படியே மழித்து விடும், இல்லாமல் ஆக்கிவிடும். தலைமுடியை எடுக்கிறதுக்கு ஹல்குன்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே மழித்து விடும் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு சொல்லாங்க சொன்னார்கள் சொன்னார்கள் லா அகூலு தஹலிகு ஷஅர, உங்களுடைய முடியை அழித்து விடும், அதை அழித்து விடும், அதை இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொல்லவில்லை. வலாக்கின் தஹலிகு தீன், இந்த தீனை அழித்து விடும் என்று சொன்னார். பகைமை என்பது இருக்கிறதே வெளிப்படையாக ஒன்று தெரிந்தாலும் கூட அது இந்த தீனுடைய அழிவிற்கு காரணம். பகைமை இருக்கும் பொழுது ஒரு சலாம் கூட சொல்ல மாட்டார்களே, ஒரு சலாம் கிடையாது, ஒரு புன்னகை கிடையாது, வெறுப்பும் குரோத பார்வையும் தானே இருக்கிறது. இது இந்த தீனுடைய அழிவிற்கு காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த தீனுடைய அழிவிற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் வெறுப்பை பரப்புவோர் சொற்களால், செயல்களால், அணுகுமுறைகளால் வெறுப்பை உண்டாக்குவதற்கு காரணமாக இருப்பவர்கள் அல்லாஹுடைய விரோதிகள். அவர்கள் அவர்கள் இந்த தீனுடைய விரோதிகள், இந்த தீனுக்கு எதிரான செயல்பாட்டிற்குரியவர்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. யார் இந்த உலகத்தில் வெறுப்பை விதைக்கிறார்களோ வரலாற்றில் அவர்கள் ஒரு காலமும் வெற்றி பெற்றதில்லை.
யாராக இருந்தாலும் சரி, முசோலினியாக இருந்தாலும் ஹிட்லராக இருந்தாலும், வாழ்க்கையில் பெரிய பெரிய பெரியவர்கள் என்று வரலாற்றிலே அன்றைய காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்தவர்கள் இழி நிலையில் அவருடைய நிலை இழி நிலையில் ஆனார்கள். இழி நிலையில் அவருடைய மரணமும் வந்தது. எத்தனையோ சரித்திரங்கள் இருக்கிறது. அதனால இந்த உலகத்தில் அன்பை பரப்பக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை உண்டாக்கக்கூடியவர்களாக, இணக்கமான ஒரு சூழலை உண்டாக்கக்கூடியவர்களாக நாம் அமைந்திருக்க வேண்டும். இன்றைய ஆட்சியாளர்கள் ஏன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வெறுப்புணர்வை பரப்புகிறார்கள்? அருமையானவர்களே, இந்த மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய இந்த